நடிகர் rajinikanth அரசியலுக்கு வந்தால் அவர் ஜொலிக்க மாட்டார் என்று அடித்து கூறியுள்ளார் எண் கணித நிபுணர் JNS Selvan. Rajinikanth தனது கட்சி பெயரை இந்த ஆண்டு அறிவித்து விடுவார் என்று சொல்கின்றனர். அவராக அறிவிக்கும் வரை அது நிச்சயமில்லை. ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்கும் இந்த நேரத்தில் 69 வயதாகும் rajinikanth சினிமாவில் செய்தது போல அரசியலில் சாதிப்பாரா அல்லது சறுக்குவாரா? அவர் ஜாதகம் என்ன சொல்கிறது? கிரகங்கள் கையை அவருக்கு கொடுக்குமா என்று பார்க்கலாம். Rajinikanth அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவரது லட்சக்கணக்கான ரசிகர்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. ஆனால் ஆன்மீக அரசியல் என்று சொன்ன ரஜினி போர் வரட்டும் என்று கூறியிருந்தார். அவர் சொன்ன பிறகு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துவிட்டது. இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என பல போர்கள் வந்து நடந்து முடிந்துவிட்டன. ஆனால் rajinikanth மட்டும் எந்த தகவலையும் வெளியிடவே இல்லை. Rajinikanth 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலின் போதும் திமுக தமாக கூட்டணிக்கு வாய்ஸ் கொடுத்தார். அப்போது முதலில் வா தலைவா என்று அவரை அரசியலுக்கு அழைத்துக் கொண்டிருக்கின்றனர் ரசிகர்கள். ஆனால் கருணாநிதி ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பின்னர் 2017ஆம் ஆண்டில்தான் தனது அரசியல் நிலைப்பாட்டை அறிவித்தார். ஆனாலும் rajinikanth முழுவீச்சில் அரசியலில் இறங்கவில்லை. சைலண்டாக இருந்த கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யத்தை தொடங்கி தமிழக அரசியலில் கால் பதித்து விட்டார். நடிகர் rajinikanthுக்கு தற்போது 72 வயதாகிறது. இந்த வயதிலும் சுறுசுறுப்பாக இருக்கும் ரஜினி கோலிவுட்டின் பிஸியான நடிகராகவும் வலம் வருகிறார். அவர் நடிப்பில் தற்போது வேட்டையன் திரைப்படம் உருவாக்கியுள்ளது. இப்படத்தை ஜிபிஎம் படத்தை இயக்கிய ஞானவேல் இயக்கியுள்ளார். லைகா நிறுவனம் இப்படத்தை தயாரித்துள்ளது. அனிருத் இசையமைத்துள்ளார். இப்படம் வருகிற அக்டோபர் மாதம் தீபாவளி விருந்தாக திரைக்கு வர உள்ளது. இது தவிர ரஜினி கைவசம் உள்ள மற்றொரு திரைப்படம் கூலி. இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்தில் நடிகர் rajinikanth ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்கிறார். அவருடன் சத்யராஜ், நாகார்ஜுனா, ஸ்ருதி ஹாசன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்கிறது. அனிருத் தான் இப்படத்திற்கும் இசையமைக்கிறார். கூலி படத்தின் ஷூட்டிங் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே இன்று காலை ஒரு ருசிகர சம்பவம் நடந்துள்ளது. நடிகர் rajinikanthின் இளைய மகள் சௌந்தர்யாவின் மூத்த மகன் வேத் கிருஷ்ணா ஸ்கூலுக்கு செல்ல மாட்டேன் என அடம் பிடித்திருக்கிறார். உடனே இந்த விஷயத்தை சௌந்தர்யா தன் தந்தையிடம் சொன்னதும் மகள் வீட்டுக்கு தன்னுடைய BMW காரில் சென்ற rajinikanth அங்கு தனது பேரனை சமாதானப்படுத்தி தன்னுடைய காரிலேயே அவரை ஸ்கூலுக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். பேரனை காரில் அழைத்துச் சென்றது மட்டுமின்றி பள்ளியில் வேத் கிருஷ்ணாவின் வகுப்பறைக்கும் சர்ப்ரைஸ் விசிட் அடித்திருக்கிறார். அங்கு ரஜினியை பார்த்ததும் அனைவரும் உற்சாகத்தில் திளைத்து போனார்களாம். இந்த அழகிய தருணத்தை போட்டோ எடுத்து தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டுள்ள சௌந்தர்யா, ஆன் ஸ்கிரீனிலும் சரி ஆஃப் ஸ்கிரீனிலும் சரி எந்த ரோல் கொடுத்தாலும் அதை சரியாக செய்வதில் நீங்கள் வல்லவர் என குறிப்பிட்டு சிறந்த தாத்தா சிறந்த அப்பா என்கிற கேப்ஷனையும் பதிவிட்டிருக்கிறார் சௌந்தர்யா. அந்த புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது.